இந்தாம்மா சாப்பிடு. ஏம்மா எப்ப பார்த்தாலும் பச்சி போண்டான்னு ஒரே மாதிரி செஞ்சு செஞ்சு தாரியம்மா. வித்தியாச வித்தியாசமா ஏதாவது செய்யக்கூடாதா? என்னம்மா பண்றது, அம்மைக்கு இதுதான் செய்ய தெரியுது. என்ன கொஞ்ச நாள்ல உன் அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சு அண்ணி வந்துருவா. உன் அண்ணி ஏதாவது வித்தியாச வித்தியாசமா உனக்கு செஞ்சு தராளான்னு பாப்போம். அப்படியாம்மா, அண்ணி செஞ்சு தருவாவ்ளோ? ஆமாம்மா, உன் அண்ணி உனக்கு செஞ்சு தராம வேற யாருக்கு செஞ்சு தருவா? உனக்கு என்ன வேணுமோ நீ அவட்ட கேளு. அவ இந்த காலத்து பிள்ளைல வித்தியாச வித்தியாசமா உனக்கு செஞ்சு தருவா. சரிம்மா.
எம்மா.
என்ன யாருன்னு? அம்மா போண்டா சுட்டு வச்சிருக்க, எடுத்துட்டு வரட்டுமா?
அம்மா, போண்டாலாம் இருக்கட்டும், கொஞ்சம் உட்காருங்க, உங்ககிட்ட பேசணும்.
என்னைய பேசணும்? அடுப்படியில வேலை இருக்கு.
அம்மா, எந்த வேலையா இருந்தாலும் பிறகு பாத்துக்கோங்கம்மா. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னப்பா?
உட்காருங்கம்மா, சொல்றேன்.
என்னப்பா அருணே?
ஏம்மா, உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியலம்மா.
அப்படி என்ன விஷயம் என்கிட்ட சொல்றதுக்கு பயப்படியா? எதுவா இருந்தாலும் சொல்லுப்பா. உன் பொண்டாட்டிக்கு ஏதோ கிஃப்ட் கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கியோ, அதான் சொல்ல பயப்படுறியோ?
பொண்டாட்டியா? எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலம்மா.
அருண், எல்லாம் பேசி எடுத்து முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு வந்த பிள்ளை உனக்கு பொண்டாட்டி தானே?
ஏம்மா, அப்படி சொல்லாதீங்க.
அருண், எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கா? கல்யாணத்துக்கு என்ன ரொம்ப நாள்ல இல்ல, 4 நாள் தான் இருக்கு.
ஏம்மா, இந்த கல்யாணத்தை நிறுத்திருங்கம்மா.
என்னது, கல்யாணத்தை நிறுத்தணுமா?
ஆமாம்மா, இந்த கல்யாணத்தை நிறுத்திருங்க.
அருணே, என்ன பேசுறேன்னு புரிஞ்சுதான் பேசுறியா?
ஆமாம்மா, எல்லாம் புரிஞ்சுதான் பேசுறேன். கல்யாணத்தை நிறுத்திருங்க.
கல்யாணத்தை நிறுத்துற அளவுக்கு உனக்கு அப்படி என்ன பிரச்சனை வந்துட்டு? எதுக்கு இப்ப நிறுத்துங்கன்னு சொல்லியா?
அம்மா, நான் வேலை செய்யற இடத்துல லீவ்லாம் முடிஞ்சு போச்சு, உடனே வேலைக்கு வான்னு சொன்னாங்கம்மா. நாளைக்கே நான் வேலைக்கு போகணும். கல்யாணம் வரைக்கும்லாம் என்னால் லீவ் போட முடியாதும்மா. அதனால கல்யாணத்தை நிறுத்திருங்க.
இதுக்காகலாம் ஒரு கல்யாணத்தை நிறுத்த முடியுமா? அவிய நம்மள என்ன நினைப்பாவ? ஒரு சவரன் ரெண்டு சவரன் இல்ல, 50 சவரன் நகை போடியாவலாம். இந்த பொண்ணை எப்படி விட முடியாருன்னு? வேணும்னா ஒண்ணு செய்யலாம், 4 நாள் கழிச்சு நடக்க வேண்டிய கல்யாணத்தை நாளைக்கே நடத்திடலாம்.
அம்மா, கல்யாணம் வேண்டாம்மா.
என்னது, கல்யாணம் வேண்டாமா?
ஆமாம்மா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்.
என்ன பேசுறாருன்னு? உன்கிட்ட கேட்டுட்டு தானே நான் இந்த முடிவெடுத்தேன். நீ அந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொன்னதுனால தானே நான் பேசி முடிச்சிருக்கேன். இப்போ வந்துட்டு இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொன்னா என்ன அர்த்தம்?
எனக்கு கல்யாணம் பிடிக்கலன்னு அர்த்தம்மா. கல்யாணம் வேண்டாம்.
அத பொண்ணு பார்த்த அன்னைக்கு சொல்லியிருக்கணும். நான் அவகிட்ட வேண்டாம்னு சொல்லியிருப்பேன். பொண்ணை பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்லி கல்யாணத்துக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு. தாலி புடவை எல்லாம் எடுத்து வச்சாச்சு. பத்திரிக்கை அடிச்சு ஊரெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ வந்து நின்னுட்டு கல்யாணம் வேண்டாம்னு சொன்னா என்ன அர்த்தம் அருணு?
அம்மா, கல்யாணம் வேண்டாம்னா வேண்டாம், நிறுத்திருங்க. என்கிட்ட சும்மா கேள்வியெல்லாம் கேட்காதீங்கம்மா.
நீ பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்னா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், வேண்டாம்னா நிறுத்திடணுமா?
அப்படிலாம் என்னால செய்ய முடியாது. உனக்கு அந்த பிள்ளைக்கு கல்யாணம் நடந்தே தீரும். உனக்கு அந்த வேலையே இல்லாம போனாலும் பரவாயில்ல, நீ வேலைக்கே போக வேண்டாம், இங்கேயே இரு. கல்யாணம் முடிச்சு நீ நல்லபடியா இருந்தாலே போதும்.
அம்மா, எனக்கு கல்யாணம் வேண்டாம்மா.
எதுக்கு அருணே? அந்த பிள்ளைக்கு என்ன குறைச்சல்? எதுக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம் வேண்டாங்க?
ஏம்மா, அது வந்து
சொல்லு, அந்த பிள்ளைக்கு என்ன குறைச்சல்?
அம்மா, அந்த பிள்ளைக்கு எதுவும் குறைச்சல் இல்லை. ஏன் அந்த பொண்ணை நான் பார்க்கவே இல்லைம்மா.
என்னது பார்க்கவே இல்லையா? அன்னைக்கு அவங்க வீட்டுல போய் உட்கார்ந்து காபி குடிச்சிட்டு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வந்தமே, ஞாபகம் இல்லையா உனக்கு?
அம்மா, போனோம், ஆனா நான் அந்த பொண்ணை ஒழுங்காவே பார்க்கல.
அப்புறம் எதுக்குல பிடிச்சிருக்குன்னு சொன்னா? அங்க வச்சு பிடிக்கலன்னு சொல்ல வேண்டியதானே?
ஏம்மா, ஏதோ தெரியாம சொல்லிட்டேம்மா.
என்ன இதெல்லாம் தெரியாம சொல்ற விஷயமா? அதானே, தெரியாம சொல்ற விஷயமால இது. இப்ப எதுக்கு நீ கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றா?
அது வந்து நான் வேற ஒரு பொண்ணை லவ் பண்றேம்மா.
என்னது லவ்வா?
ஆமாம்மா.
அருணே, உன் பேச்சு ஒண்ணும் சரியில்லை. பிறகு எதுக்கு அந்த பிள்ளைய பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வந்த அன்னைக்கு?
அது ஏதோ ஒரு ஞாபகத்துல அப்படி சொல்லிட்டேம்மா.
சரி, அங்க வச்சுதான் அப்படி சொன்னா வீட்டுக்கு வந்தாவது மாத்தி சொல்லிருக்கலாம்ல. இவ்வளவு தூரம் போன பிறகு என்னால அந்த கல்யாணத்தை போய் நிறுத்த முடியாது. அது மட்டும் இல்ல, அவிய 50 பவுன் நகைப்படியாவ சொத்து பத்துல எழுதி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காவ. இந்த பொண்ணு தான் உனக்கு கரெக்டான பொண்ணு, ஒழுங்கா இவளையே கல்யாணம் பண்ணிக்க.
அம்மா, எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கலம்மா, எனக்கு வேற பொண்ணை தான் பிடிச்சிருக்கு.
யாரவா? எந்த ஊர்காரி? அவிய வீட்டுல 50 பவுன் நகை போடுவாப்ல, சொத்து பத்து நீ ஏதாவது எழுதி வைப்பாப்ல?
அதெல்லாம் எதுவும் இல்லம்மா.
அப்போ அவளை மறந்துரு. ஒழுங்கா மஞ்சு கழுத்துல தாலியை கட்டு. அப்பதான் நீயும் நல்லா இருக்க முடியும், நம்மளும் நல்லா இருக்க முடியும்.
ஏம்மா, முடியாதும்மா.
அருணே, நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். ஒழுங்கு மரியாதை அந்த பிள்ளை கழுத்துல தாலியை கட்டுறா, நல்லபடியா அவ கூட வாழ்றா. வேண்டாம் வேண்டாம் சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்த முயற்சி பண்ணா நல்லா இருக்காது சொல்லிவிட்டேன். நீ எவ்வளவு காதலிச்சிருந்தாலும் சரி, அவளை இதோட மறந்துரு.
அம்மா.
மறந்துருன்னுட்டேன். இந்த வீட்டுக்கு மஞ்சு தான் மருமவளா வரணும். அதை விட்டுட்டு ஒண்ணும் இல்லாதவளை கூட்டிட்டு வந்துடலாம் நினைச்சா இந்த வீட்லயே இருக்க கூடாது.
ஷில்பா, நீயாவது அம்மா கிட்ட சொல்லக்கூடாதா?
என்ன, அம்மா சொல்றத கேளுனே. மஞ்சு அண்ணிய கல்யாணம் பண்ணிக்க, அப்பதான் நம்ம எல்லாரும் நல்லா இருக்க முடியும்னே.
நீயும் அப்படியே அம்மா மாதிரியே பேசு.
உனக்கு போண்டா வேணுமானே?
ஷோ, நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்க? போண்டா இப்ப ரொம்ப அவசியம், தூக்கி தூர போடு.
எதுக்கு இத தூர போடணும்? நானே திம்பேன்.
கீதா, நான் அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்.
எவர்கிட்ட நெட்ட மாதிரி?
அதான் பே அருண் மஞ்சுவை பொண்ணு பார்க்க வந்துட்டு என்னைய பிடிச்சிருக்குன்னு சொன்னார்ல, நான் அவர்கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன்.
நிஜமாவா?
ஆமா கீதா.
ஏய், பொய் சொல்லாத.
உண்மையாதான் நான் அவர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டேன். நான் சொல்ற வரைக்கும் அவருக்கு உண்மையே தெரியல. நான் தான் பொண்ணுன்னு அவர் இது வரைக்கும் நினைச்சிட்டு இருக்காரு.
அப்படி அதுக்கப்புறம் அவர் மஞ்சு வீட்டுக்கே போகலையாமா?
ஆமா கீதா, அதனால தான் அவர் என்னையே இன்னும் பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருக்காரு.
பரவாயில்லையே, நான் கூட நீ உண்மையை சொல்ல மாட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா உனக்கு தைரியம் ஜாஸ்தி தான் நெட்ட மாதிரி. எப்படி உண்மையை சொன்ன?
அது நான் நேத்தே சொல்லிடலான்னு முயற்சி பண்ணேன்னா அவர் வீட்டுக்கு அவர் தேடி போனேன். ஆனா அதுக்குள்ள அவரோட அம்மா வந்துட்டாவ. அதனால நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னா இன்னைக்கு காலைல போய் சொல்லலாம்னு நினைச்சேன். எங்க அம்மா ஆடை கூட்டிட்டு போய் மேய்ச்சிட்டு வான்ட்டா. அப்புறம் அவரே ஆடு மேய்க்கிற இடத்துக்கு வந்தாரா, மனசுல எப்படியோ தைரியத்தை வர வச்சுட்டு உண்மையெல்லாம் சொல்லிட்டேன்.
சரி நெட்ட மாதிரி, இதுக்கு மேலேயாவது மஞ்சுவோட வாழ்க்கை நல்லா இருந்தா சரி. ஆனா உனக்கு ரொம்பவே பெரிய மனசுதான். அவளுக்காக உன்னோட வாழ்க்கையை விட்டு கொடுத்துட்ட பத்தியா?
யார் விட்டு கொடுத்தா?
என்னடி சொல்ற? விட்டு கொடுக்கலையா அப்போ?
அவருக்கு என்னைய தான் பிடிச்சிருக்கான், அதனால அந்த கல்யாணத்தை நிறுத்திடுறேன்னு சொல்லிட்டாரு.
அடி பாவி.
ஏய், எதுக்கு என்னைய பாப்பீங்க? அவர் அப்படி சொன்னதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
நீ மஞ்சுவை கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொல்ல வேண்டியதானே?
நான் அப்படிதான் சொன்னேன், அவளை போய் கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு. அவர் தான் என்னைய விரும்புறேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நான் என்ன செய்ய முடியும்? எனக்கும் அவரை பிடிச்சிருக்கு, அவருக்கும் என்னைய பிடிச்சிருக்கு. நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறது தானே நியாயம்.
நெட்ட மாதிரி இதெல்லாம் அநியாயம்.
கீதா, எப்படி அநியாயம் சொல்றா? அலமேலக்காவும் பாண்டியண்ணனும் விரும்பினாவ, அவிய ரெண்டு பேரையும் நம்ம தானே சேர்த்து வச்சோம். அது மட்டும் நியாயம், நான் பண்ண மட்டும் அநியாயமா? எனக்கு அவர் மஞ்சுக்கு பார்த்துக்க மாப்பிள்ளைன்னு தெரியறதுக்கு முன்னாடியே அவர் பிடிக்க ஆரம்பிச்சிட்டு. இந்த ஊருக்குள்ள அவர் ஃபர்ஸ்ட் வரும்போதே என்னைய தான் பார்த்தாரு, நான் அவரை தான் பார்த்தேன். அப்படி இருக்கும்போது மஞ்சு தான் எங்க வாழ்க்கையில குறுக்க வந்திருக்கா.
நெட்ட மாதிரி நீ என்னதான் சொன்னாலும் ஏத்துக்க முடியாது. மஞ்சு ரொம்பவே பாவம்.
ஏய், நானும் பாவண்டி, அவரும் பாவம் தான். எல்லாருக்கும் பாவம் பார்த்துட்டு இருந்தா எங்க வாழ்க்கையை எங்களால வாழ முடியாது. எனக்கு எப்படினாலும் கல்யாணம் முடியதானே போது, அது இவரா இருந்துட்டு போட்டோம்.
அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் ஓடி போக போறீங்களோ?
இல்ல, அவர் இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு எங்க வீட்டுல வந்து பொண்ணு கேட்கறேன்னு சொல்லியிருக்காரு. சீக்கிரமே கல்யாணத்தை நிறுத்திட்டு வருவார்.
ஓ, அப்படியா சொன்னாரு?
ஆமா கீதா, என்ன ஆனாலும் சரி என்னைய தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டாரு. சீக்கிரமா இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு உங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. அவர் வீட்டுல நல்லா வசதியா இருக்காவல்ல, அதனால எங்க அம்மா கண்டிப்பா ஒத்துக்கிடுவாட்டி. என் கல்யாணத்தை நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் நடத்தி வைக்கணும்.
சரி நெட்ட மாதிரி, ஆனாலும் மஞ்சு தான் பாவம். மறுபடியும் நம்ம ரெண்டு பேரையும் அவ எதிரியா தான் பார்க்க போறா.
பார்த்தா பார்த்துட்டு போட்டோம். இனி அவளுக்காகலாம் என் வாழ்க்கையை விட்டு கொடுக்க முடியாது. எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, அவருக்கும் என்னைய பிடிச்சிருக்கு. நாங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்க போறோம்.
ஏய், வீட்ல எவடி இருக்குது? வெளிய வா. மைனி, நீங்களா? வாங்க மைனி, உட்காருங்க. பாய் எடுத்துட்டு வரட்டுமா? சீ, மைனியா மைனி.
அவனே எனக்கு தம்பி இல்லன்னு ஆயிட்டான், நீ எப்படி என்னைய மைனின்னு கூப்பிடலாம்? என் பிள்ளை வாழ்க்கையை கெடுத்தவ நீ. ஓடுகாலி, நீ என்னைய சொந்தம் கொண்டாடுறியோ? மைனி அண்ணின்னு கூப்பிட்டு தெரிஞ்சான்னு வச்சுக்க, மனுஷியா இருக்க மாட்டேன். எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறிய? இப்படி நடிச்சு நடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா எங்க வீட்டுக்குள்ள வந்து பூந்துடலாம்னு நினைக்கிறியோ? என் தம்பி என்னதான் பேசி ஆசை வார்த்தை காமிச்சே தெரியல, உன் காலடியில வந்து விழுந்துட்டான். இப்போ எங்க அம்மைய பேசி பேசி கொஞ்சம் கொஞ்சமா இழுக்கலாம்னு பாக்குறியோ? நீங்க என்ன சொல்றீங்க? ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்காத. உங்க அம்மா இதுதான் உனக்கு சொல்லி கொடுத்தாளோ? அப்படி என்னடி என் குடும்பத்து மேல உனக்கு ஆசை? என் தம்பி எங்க கிட்ட இருந்து பிரிச்சுட்டு போயிட்டா. இப்போ எங்களுக்கு ஆதரவா இருக்க எங்க அம்மையை பிரிச்சிடலாம் பாக்குறியோ? ஐயோ இல்ல மைனி, அத்தைதான் என்னை பார்க்கறதுக்காக வந்தாவ. அத்தையா? அத்தை நல்லதா சொந்தம் கொண்டாடியா? குறுக்கு வழியில வந்துட்டு அத்தை மாமான்னு உறவு கொண்டாடிட்டு திரியா. என்னைய மைனின்னு சொல்லிட்டு எங்க அம்மைய அத்தைன்னு சொல்லிட்டு உறவு கொண்டாடிட்டு திரிஞ்சா வச்சுக்க, நல்லா இருந்துக்கிடாது. உன் ஆத்தா பூக்காரி உனக்கு இதுதான் சொல்லி கொடுத்தாளோ, எந்த குடும்பத்தை எப்படி கெடுக்கலான்னு? இப்படி எல்லாம் பேசாதங்க மைனி. மைனின்னு சொன்னா மரியாதை கெட்டுரும். என் குடும்பத்தை கெடுக்கிறதுக்குனே வந்து சேர்ந்திருக்கா. என் தம்பி ஒரு சொல்லு சொன்னா அதை தட்ட மாட்டான். என் பிள்ளைய கட்டிக்கிறேன்னு சொன்னவன மயக்கி கூட்டிட்டு போயிட்டா. நீ எல்லாம் உருப்படுவியா? இப்போ எங்க அம்மையும் எங்க கிட்ட இருந்து பிரிக்கலாம்னு பாக்குறா. எனக்கு என் பிள்ளைகளுக்கு ஆதரவா இருக்கிறது எங்க அம்மையும் அப்பாவும் மட்டும்தான். அவியலையும் எங்க கிட்ட இருந்து பிரிக்கலாம்னு பாக்குறியா? இப்படிதான் இப்படி எல்லாம் நடிக்க முடியுதோ எனக்கு தெரியல. ரொம்ப தான் நல்ல வேஷம் மட்டும் நடிக்க. இனி எங்க அம்மா கிட்ட பேசுறது எங்க அப்பா கிட்ட பேசுறது யார்கிட்டயா பேசுனா மனுஷியா இருக்க மாட்டேன். இப்பயாவது வீட்டுக்குள்ள வந்து பேசிட்டு போறேன். இதுக்கு மேல தெருவுல இழுத்து நார் அடிச்சிருவேன். சே, இப்படி ஒரு பொம்பளைய நான் பார்த்ததே இல்ல. என் தம்பியை தான் எங்க கிட்ட இருந்து பறிச்சுட்டா. இப்பதான் நம்ம சொத்து நிம்மதியா இருக்கோம். உனக்கு கொஞ்சம் கூட பொறுக்கல. நானும் என் பிள்ளைகளை உனக்கு அப்படி என்னதான் பாவம் செஞ்சோம்? இதுக்கு மேல எங்க வாழ்க்கையில குறுக்க வந்தா மரியாதை கெட்டுரும்.